الحمد لله الذي تجلى لحبيبه المصطفى، والصلاة والسلام على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أهل الصدق والوفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألم تر إلى ربك كيف مد الظل ولو شاء لجعله ساكنا وجعلنا الشمس عليه دليلا. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் கீர்த்தனைகளும் அல்லாஹ் ஜல்ல ஷஅனுஹு ஒருவனுக்கே உரித்தாகும். அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் எம் உயிரை விட மேலான உத்தம நபிகள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை துயர்ந்து கொண்டிருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், வலீமார்கள், மஷாயிஹ்மார்கள், இவ்விடத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் அபுல் இர்ஃபான் அப்துல் ஜவாத் அல் ஆலிமுல் வலி நாயகம் அன்னவர்கள் மீதும், எங்களுடைய ஷேகுனா மிஸ்பாஹி நாயகம் அன்னவர்கள் மீதும், எம்மத்துணை பேர் மீதிலும் என்றென்றும் இறைவனின் அருளும் நபி அருளும் நின்று நிலவட்டுமாகுக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஞான வழித்தோழர்களே, இறை வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காகவும் இங்கு சொல்லப்படக்கூடிய விடயங்களை நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் எடுத்து நடக்க வேண்டும் என்பதற்காகவும் நல்ல நியத்தோடு இங்கு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு தஆலா சொல்வதை எங்கள் வாழ்விலே நடைமுறைப்படுத்துவதற்கு அருள்வானாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஞான வழித்தோழர்களே, ஒரு சமூகம் என்பது அது நேரான சமூகமாகவும் மக்கள் மத்தியிலே நன்மதிப்பை பெற்ற சமூகமாகவும் மக்கள் மத்தியிலே கௌரவம் நிறைந்த சமூகமாகவும் கல்வித்துறையிலும் இலக்கியத்துறையிலும் அரபு இலக்கியத்துறையிலும் கவித்துறையிலும் பல்கலைகளிலும் அந்த சமூகம் எல்லையை தொட வேண்டும் என்பதற்காக, அது ஒரு குறிப்பிட்ட வரையறையை மட்டுப்படுத்துவதற்காக ஒரு சமூகம் என்பது நிர்ணயிக்கப்படுவது அந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடிய அந்த வழிகாட்டியின் மூலமாகத்தான். ஒரு சமூகம் என்பது மிகப்பெரிய அடைவுகளையும் வளர்ச்சியையும் மேம்பாட்டையும் சகல துறைகளிலும் உயர்ந்த நிலையிலும் காணப்படுவது அந்த சமூகத்தை வழிகாட்டக்கூடிய அந்த வழிகாட்டியின் மூலமாகத்தான் நிர்ணயம் செய்யப்படுகின்றது என்ற உண்மையை நாங்கள் தெரிந்து தெளிந்து கொள்ள வேண்டும். ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்திற்கு மத்தியிலே மதிக்கப்படுகின்றதென்றால், அது கௌரவிக்கப்படுகின்றதென்றால், அது சகல துறைகளிலும் கரை கண்டதாக மக்களின் பார்வைக்கு உட்படுத்தப்படுகின்றதென்றால் அதன் வழிகாட்டி சரியானவராக இருப்பார், மேன்மையானவராக இருப்பார், புகழ் பெற்றவராக இருப்பார். அந்த தலைவரின் மூலமாகத்தான் அந்த சமூகத்தின் விதியே, அந்த சமூகத்தின் வளர்ச்சியே நிர்ணயிக்கப்படுகின்றது என்பது மாற்றப்படாத விதி. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அஷ்ஷைகு ஃபீ கௌமிஹி கன்னபிய்யி ஃபீ உம்மத்திஹி. ஒரு சத்குரு என்பவர், ஒரு ஷேக் என்பவர் தன்னுடைய கூட்டத்திற்கு ஒரு நபியை போன்றவர், தன்னுடைய கூட்டத்திற்கு ஒரு நபியை போன்றவர் என்ற பெருமானாரின் வாக்கை நாம் ஏற்று வாழ்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே அன்புக்குரியவர்களே, நாங்கள் ஒரு சமூகம், நாங்கள் அன்பினால் கட்டமைக்கப்பட்டவர்கள், அன்பினால் உருவாக்கப்பட்டவர்கள், மார்க்க விழுமியங்களால் உருவாக்கப்பட்டவர்கள்.
பண்புடனும் நன்னடத்தையுடனும் வழிகாட்டப்பட்டவர்கள். அதற்கும் மேலாக கூறப்போனால் தௌஹீத் என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய மார்க்கத்தை தாங்கி பிடித்து நிற்கக்கூடியவர்கள். இதுவெல்லாம் எதனால் நாம் மதிக்கப்படுகின்றோமா? எதனால் நாம் அன்புள்ளவர்களாக இருக்கின்றோமா? எதனால்? அந்த சமூகத்தை எங்களை வழிநடத்தக்கூடிய ஷெய்கால் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஷேக் முரீத் என்ற ஒரு நட்பு, ஷேக் முரீத் என்ற ஒரு உறவு, அது ஒரு சாமானியமான உறவு கிடையாது. அது ஒரு புரிந்து கொள்ளப்படாத உறவு. அது அன்பும் பாசமும் கருணையும் அரவணைப்பும் நிறைந்த உறவு. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ஷேக் என்பவர் யார் என்று நாம் அறிந்து கொண்டால்தான் எங்களுடைய வாழ்க்கையிலே செழிப்பு உண்டாகும், எமது அறிவிலே வளர்ச்சி உண்டாகும், எமது வாழ்க்கையிலே சுபம் உண்டாகும். ஞானியிடத்தில் பைஅத்து செய்து கொண்ட சிஷ்யர்கள் ஞானியை அறிந்து கொள்வது கட்டாய கடமை. அன்பிற்குரியவர்களே, ஷேக் என்பவர் யார்? மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் நான் ஓதி காட்டிய அல் குர்ஆன் வசனத்திற்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது, அலம் தர இலா ரப்பிக கைஃப மத்தல்லில், நபியே நீங்கள் அல்லாஹு தஆலா நீட்டிய ஒளியை பார்க்க வேண்டாமா? அந்த நீட்டிய ஒளியின் நிழலை நீங்கள் அவதானிக்க வேண்டாமா? எவ்வாறு நிழலை விரிவுபடுத்தி இருக்கிறான், நீட்டி இருக்கின்றான் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். இதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், நிழல் என்றால் அது சத்குருவின் உருவம்தான். சூரியனிலே தெய்வீக சூரியனை காட்டக்கூடிய நிழல் சத்குருதான். அவர் மூலமாகத்தான் அந்த தெய்வீக சூரியனை நீங்கள் அடைந்து கொள்ள முடியும்.
அந்த ஷேகுடைய நிழலின்றி, அவரினுடைய கரமின்றி, அவரினுடைய அன்பின்றி நீங்கள் ஒரு காலமும் தெய்வீக சூரியனை அடைந்து கொள்ள முடியாது என்று மௌலானா ஜலாலுதீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எங்களுக்கு விளக்கம் சொல்லி காட்டுகின்றார்கள். புரிந்து கொள்வது கஷ்டம்தான், ஆனாலும் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய கடமை எங்களுக்குண்டு. அன்பிற்குரியவர்களே, ஷேக் என்பவர் யார்? ஷேக் என்பவர் ஒரு யானையை போன்றவர். ஒரு குரு என்பவர் ஒரு யானையை போன்றவர். யானையை எவ்வளவு வேண்டாலும் துரத்தலாம், அடிக்கலாம், நசுக்கலாம். ஆனால் அந்த யானையின் எல்லை எதுவென்பதை யானை தான் தீர்மானிக்கின்றது. அந்த யானையின் இலக்கு எதுவென்பதை அதுதான் தீர்மானிக்கின்றது. ஆகவே ஷேகிடத்தில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும், அதவுடன் இருந்து கொள்ள வேண்டும். அஷ்ஷைகுல் அக்பர் முஹித்தீன் இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், மா ஹுர்மத்து ஷைஹி இல்லா ஹுர்மத்துல்லாஹ் ஃபகும் பிஹா அதபன் லில்லாஹி பில்லாஹி. ரெண்டே இரண்டு வசனம் தான். ஹுர்மத்து ஷைக், ஷைகுடைய கண்ணியம் என்பது அது அல்லாஹுடைய கண்ணியமேதான். நீங்கள் ஒரு ஷேகுக்கு மதிப்பளிக்கின்றீர்கள் என்றால், கௌரவப்படுத்துகின்றீர்கள் என்றால், அந்த ஷேகுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய கௌரவம் என்பது அல்லாஹ்வுக்கு செலுத்தக்கூடிய கௌரவம் தான். ஆகையால் அதபுடன் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஷேகுடைய பொறுப்பு என்ன தெரியுமா? ஒரு முரீத் எவ்வாறு இருந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? ஷேகோடு கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும். பெரியார்கள் எந்த அளவிற்கு சொல்கின்றார்கள் என்றால், ஒரு முரீத் என்பவர், ஒரு சிஷ்யர் என்பவர் எப்படி தெரியுமா இருந்து கொள்ள வேண்டும்? அந்த முரீதிக்கு ஒரு நலவு வந்ததென்றால், அந்த முரீதிக்கு அருள்கள் சொரியப்பட்டதென்றால், அந்த முரீதின் வாழ்க்கை வசந்தமாக மாறிக்கொண்டிருக்கின்றதென்றால் அது ஷேகுடைய அருள்தான் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு துளி நீர் உங்களை வந்தடைகின்றதென்றால், பெரியார்கள் எவ்வாறு சொல்கிறார்கள், ஒரு துளி நீர் உங்களை வந்தடைகின்றதென்றால், அந்த நீரை நீங்கள் குடிக்கின்றீர்கள் என்றால் அது உங்களின் ஷேகின் அருள்தான் என்று நீங்கள் உணராத வரை நீங்கள் மனித புனிதனாக முடியாது. நீங்கள் மனித புனிதனாக முடியாது. ஷேகுடைய இடம் என்பது, தரம் என்பது எங்களால் வகுக்க முடியாது, புரிந்து கொள்ள முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. அது புரியப்படாத ஒரு பொக்கிஷம் அவர்கள். ஷேக் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இல்லை. முதலாவது விடயம், ஷேக் என்பவர்கள் அவர்களின் பொறுப்பு என்பது சாதாரணமான பொறுப்பல்ல. ஒரு முரீதை வளர்க்கக்கூடிய பொறுப்பு என்பது சாதாரணமான பொறுப்பு கிடையாது என்பதற்கு ஒரு அழகிய சம்பவத்தை உங்களுக்கு சொல்லலாம் என நினைக்கிறேன். அஷ்ஷேக் முஹத்தித் அப்துல் ஹக் முஹத்தித் திஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு சில முரீதுகள் இருந்தார்கள், சில ஞான சிஷ்யர்கள் இருந்தார்கள். அந்த முரீதிலே ஒரு முரீத் ஷேகை பார்க்க வேண்டும் என்ற அவா காதல் அவரை மேலிட்டதால் மிக தொலைதூரமான இடத்திலிருந்து ஷேகை சந்திப்பதற்காக மனைவியையும் பிள்ளையையும் விட்டுவிட்டு ஷேகுடைய ஹான்கா, அதாவது ஷேக் தவம் இருக்கக்கூடிய அறைக்கு வந்து விட்டார். நன்றாக சம்பவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மிக தொலைதூரத்தில் இருந்து ஷேகை சந்திப்பதற்காக அந்த முரீத் வந்து விட்டார். மனைவியும் வீட்டிலே, பிள்ளையும் வீட்டிலே. வந்தவர் நாட்கணக்காக அங்கேயே தங்கிக் கொண்டிருக்கிறார். நாட்கள் வாரங்களாகிறது, வாரங்கள் மாதங்களாகிறது. சுமார் 6 மாத காலமாக அந்த ஷேகடத்திலேயே இருக்கின்றார். பிள்ளையின் நிலை என்ன என்பதும் தெரியாது, மனைவியின் நிலை என்ன என்பதும் தெரியாது. ஒரு முறை ஷேக் ஹான்காவில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த முரீத் வலமை போல் ஷேகுக்கு முன்னால் வந்தார். ஷேக் அவரின் முகத்தை பார்த்து சொன்னார்கள், டில்லியிலே இன்ன தெருவிலே இந்த நண்பர் வீட்டிலே ஒரு வீடு உண்டு, அந்த வீட்டிலே விபச்சாரம் நடைபெறுகின்றது, அந்த வீட்டுக்கு நீ சென்று விட்டு வா என்று ஷேக் உத்தரவு பிறப்பிக்கின்றார்கள்.
முரீதிற்கு தலையே குழம்பி போனது. ஷேக் என்ன சொல்கின்றார்கள் என்று புரியவில்லை, ஸ்தம்பித்து போய் நின்றார். ஆனால் அவர் போகவில்லை. அவர் ஷேக் சொன்ன இடத்திற்கு போகவில்லை. சிறிது நேரம் கழித்து மீண்டும் வந்தார். நான் சொன்ன இடத்திற்கு சென்றாயா? இல்லை நாயகமே, போகவில்லை. நீ அங்கு போகவில்லை என்றால் என்னுடைய ஹான்காவிற்கு வருவது உனக்கு ஹராம், நீங்க வர முடியாது, நீ போ. உடனே டில்லியிலே அவர்கள் சொன்ன தெருவிலே அந்த நம்பர் வீட்டிற்கு சென்றார்கள். வெளியிலே ஒரு பெண் அமர்ந்து கொண்டிருந்தால் உடனே அவரை பார்த்து சொன்னால், நேற்றுதான் ஒரு பெண் வந்தார், உள்ளே செல், உரிய பணத்தை தந்துவிட்டு உள்ளே செல். எதற்கு? விபச்சாரத்திற்கு. உள்ளே சென்று பார்த்தால் சுபஹானல்லாஹ், தன்னுடைய மனைவி அமர்ந்து கொண்டிருந்தாள். தன்னுடைய மனைவி அமர்ந்து கொண்டிருந்தாள். அலறிக்கொண்டார், அலறுகின்றார், கத்துகின்றார். தன் மனைவியும் அவரை பார்த்து அழுது கொண்டிருக்கிறாள். எங்கே சென்றீர்கள்? 6 மாத காலங்களாக நீங்கள் இன்றி பசியோடும் பட்டினியோடும் வாடிக்கொண்டிருந்தோம். வேலைக்காக நான் இங்கு வந்தேன். இங்கு வந்தபின் தான் தெரிந்தது இவர் விபச்சார விடுதி என்று. எங்களுடைய ஷேகிடத்தில் நான் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன், என்னை காப்பாற்றுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தேன். என்னுடைய ஷேக் உங்களை அனுப்பியிருக்கின்றார்கள் என்று சந்தோஷத்துடன் இருவரும் வீட்டை விட்டு வெளியேறுகின்றார்கள். அவர் தங்கியிருக்கக்கூடிய அறைக்கு அவரை அமர்த்திவிட்டு ஷேக் இருக்கக்கூடிய அறைக்கு முரீது சென்றார். உடனே ஷேக் அவர்கள் அந்த முரீதை புன்னகைத்தவர்களாக, மனைவியை கூட்டிவிட்டு வந்து விட்டாயா? மனைவியை கூட்டி வந்து விட்டாயா? அழைத்து வந்து விட்டாயா? ஆம் நாயகமே என்று காலிலே விழுந்து கதறி அழுதார். ஷேக் சொன்னார்கள், முரீதே, என்னுடைய சிஷ்யனே, நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் உன்னை மட்டும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நான் வழங்கப்பட்டிருக்கின்றேன் என்று, உன்னை மட்டும் நோக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். அவ்வாறல்ல, உன்னுடைய 3 தலைமுறையின் பொறுப்பையும் நான் வழங்கப்பட்டிருக்கின்றேன். ஆகவே நீயும் உனது பிள்ளையும் உனது பிள்ளையின் பிள்ளையும் யாராக இருந்தாலும் அதை பார்க்க வேண்டிய, வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்குண்டு என்று ஷேக் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்குரியவர்களே, ஷேக் என்பவர்களின் பொறுப்பு அதுதான். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஒரு முரீதை வளர்ப்பதோடு அவர்கள் பணி நின்று விடுகின்றது என்று. அவ்வாறல்ல. இது முதலாவது விடயம், இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயம், ஷேக் என்பவர்கள் எங்கிருந்தாலும் நாம் அழைத்தால் உடனே பதில் தருவார்கள். ஆனால் தன் முரீது உண்மையானவராக இருக்க வேண்டும். இது இரண்டாவது விடயம். அவர் 1000 மைல் தொலைவில் இருந்தாலும், ஷேக் உயிருடன் இருந்தாலும் மரணித்திருந்தாலும் பதிலளிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஷேகுக்கு உண்டு என்ற விடயத்தையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மூன்றாவது விடயம், ஷேக் என்பவர்கள் என் நேரத்திலும் நம்மை நோட்டமிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் எங்களை கஷ்டத்திலோ கவலையிலோ எதிலும் எங்களை அவர்கள் விட்டுவிட மாட்டார்கள், கை கொடுத்து காப்பாற்றுவார்கள். இதற்கு ஒரு அழகிய சம்பவம் உண்டு. ஹாஜா குதுபுத்தீன் பக்தியாரி காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இவர்களுக்கும் சில முரீதுகள் இருந்தார்கள். அதிலே ஒரு முரீதை அழைத்து ஒரு நாள் இந்த ஓதலை தனிமையிலே சென்று ஓதிக்கொள்ளுங்கள் என்று குதுபுத்தீன் பக்தியாரி காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவரை அனுப்பிவிட்டார்கள். அவர் ஒரு வீட்டிற்கு சென்று அந்த ரூமை அடைத்துக் கொண்டு அந்த திக்ரிலேயே தன்னுடைய நாட்களை கடத்தி கொண்டிருந்தார். நாட்களாகிறது, வாரங்களாகிறது, சில மாதங்கள் கடந்து விட்டன. அவர் அவ்வாறே இருந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் ஷேக் அவர்கள் இன்னொரு முரீதை அழைத்து, என்னுடைய செருப்பு பிந்து விட்டது, இதை கொண்டு தெருவுக்கு சென்று தைத்து விட்டு வா என்றார்கள். இந்த முரீதும் செருப்பை வாங்கிக் கொண்டு வீதிக்கு செல்கின்ற வழி, இவர் இருந்தாரே இந்த முரீத் திக்ரு செய்து கொண்டிருந்தாலே அந்த அறையை தாண்டித்தான் போக வேண்டும், அந்த வீட்டை தாண்டித்தான் போக வேண்டும். ஷேகுடைய செருப்பை கொண்டு போகின்ற போது அந்த மனிதர் நடுங்கத் தொடங்கினார். ரூமிலே இருந்து நடுங்கத் தொடங்கினார். உடனே வந்து பார்த்தால் இந்த முரீத் வந்து கொண்டிருந்தார். முரீதை நிறுத்தினார். எங்கே போறீர்கள்? ஷேகுடைய செருப்பை தைப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறேன். அல்லாஹ் ரசூலுக்காக இந்த கதவை கொஞ்சம் திறந்து விடுங்கள். இவரும் பரிதாபத்தோடு கதவை திறந்து விட்டார். கையில் இருந்த செருப்பை வாங்கி இவர் பறித்து கொண்டு ஓடிவிட்டார் செருப்பை தைப்பதற்காக.
செருப்பை தைப்பவனிடம் சென்று இந்த முரீத் சொன்னார், அல்லாஹ்வுடைய செருப்பு தைத்து தா, அல்லாஹ்வுடைய செருப்பு தைத்து தா என்றார். அன்றைய காலத்திலே வாழ்ந்த மன்னரினுடைய தளபதி அந்த வீதியால் வந்ததால் உடனே அவரை சிறை பிடிப்பதற்காக பிடித்துக் கொண்டார். ஏன்? அல்லாஹ்வுடைய செருப்பு என்று சொல்லிவிட்டாரே, குஃப்ரியத்துடைய வார்த்தை அது, அப்படி சொல்ல முடியாது, அது சட்டத்திற்கு முரணான வார்த்தை. உடனே அழைத்துக் கொண்டு மன்னன் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று விட்டார். மன்னன் எப்படியானவர்? ஹாஜா குதுபுத்தீன் பக்தியாரி காக்கி அவர்கள் எந்த நேரத்தில் எங்களுடைய கைவசம் சிக்குவார் என்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விரோதி. உடனே இந்த சம்பவம் நடைபெற்றதுடன் ஹாஜா குதுபுத்தீன் பக்தியாரி அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். சொல்லப்படுகிறது, இப்படி உங்களுடைய முரீதை சிறைப்பிடித்திருக்கிறார்கள் என்று. என்னுடைய முரீதையா? என்னுடைய முரீதை சிறைப்பிடிக்க முடியுமா? இம்பாசிபிள், முடியாது, அனுமதிக்க மாட்டேன். சிறை பிடிக்க அவர் யார்? என்னுடைய முரீதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு, காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்குண்டு. உடனே விரைந்தார்கள் அரச சபைக்கு. முரீத் நிறுத்தப்பட்டிருந்தார். கேட்கப்பட்டது, என்ன நடந்தது? அல்லாஹ்வுடைய செருப்பு தைத்து தா என்று சொன்னேன், பிடித்து விட்டு வந்து விட்டார்கள். என்ன தவறப்பா அல்லாஹ்வுடைய செருப்பு என்று சொல்வதால்? உலமாக்கள் எல்லாம் கூடியிருந்த காலியில் குதாத்துகள் எல்லாம், நீதவான்கள் எல்லாம் அரைக்குவல் விடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய செருப்பு என்று எவ்வாறு சொல்வது? இது குஃப்ரியத்துடைய வார்த்தையாகிவிட்டதே. ஹாஜா குதுபுதீன் பக்தியாரி காக்கி அவர்கள் சொன்னார்கள், நிப்பாட்டுங்க, வானத்தை யார் படைத்தான்? அல்லாஹ் படைத்தான். வானம் யாருக்குரியது? அல்லாஹ்க்குரியது. பூமியை யார் படைத்தான்? அல்லாஹ் படைத்தான். பூமி யாருக்குரியது? அல்லாஹ்வுக்குரியது. சொர்க்கத்தை யார் படைத்தான்? அல்லாஹ் படைத்தான். சொர்க்கம் யாருக்குரியது? அல்லாஹ்வுக்குரியது. செருப்பை யார் படைத்தான்? அல்லாஹ் படைத்தான். செருப்பு யாருக்குரியது? அல்லாஹ்வுக்குரியது. சிறைகள் நீக்கப்பட்டு முரீத் விடுவிக்கப்பட்டார். ஹகீகத் என்பது யதார்த்தத்தில் அது அல்லாஹ் தான், அதை சொல்வதில் தவறு கிடையாது என்ற தத்துவத்தை, ஹகீகத்தை எடுத்துரைத்தார்கள் ஹாஜா குதுபுத்தீன் பக்தியாரி காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அன்பிற்குரியவர்களே, நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஷேக் என்பவர்கள் மிக உன்னதமானவர்கள்.
மகோன்னதமானவர்கள். அவர்களினுடைய மாண்பு குறிப்பிட்ட நேரத்திற்குள் சொல்லி முடிக்க முடியாது. நிறைய விடயங்கள் உள்ளன, சொல்வதற்கு நேரம் இடம் தராது. ஆகவே அல்லாஹு தஆலா எங்களுடைய வாழ்நாளை நீளமாக்கி வைப்பானாக. ஷேகுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய மக்களாக எங்களை ஆக்கி அருள்வானாக. அவர்களுடைய காலத்திலேயே இந்த பள்ளிவாயல் பூரணமாக கட்டி முடிப்பதற்கு அருள் செய்வானாக. அவர்களினுடைய அன்பிலும் பாசத்திலும் வாழ்ந்து மடியக்கூடிய பாக்கியத்தை அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.